வணக்கம் தலைமைகளே. இன்றிலிருந்து பாகிஸ்தானை யாராவது இராணுவ ரீதியாக தாக்கினால் பாகிஸ்தானோடு இணைந்து சண்டையிட சவுதி அரேபியா வரும், சவுதி அரேபியாவின் இராணுவம் வரும். அதே போல சவுதி அரேபியாவை யாராவது தாக்கினால் சவுதி அரேபியாவுக்கு துணையாக பாகிஸ்தான் இராணுவம் சென்று சண்டையிடும். இன்னைக்கு இந்த ஒப்பந்தம் கையெழுத்திட்டு நடைமுறைக்கு வந்திருக்கிறது. இது எங்க நடந்ததுன்னா சவுதி அரேபியாவில் கையெழுத்தாயிருக்கு. சவுதி அரேபியாவுடைய இளவரசரின் அழைப்புக்கு இணங்க பாகிஸ்தானுடைய பிரதமர், பாகிஸ்தானுடைய முப்படை தளபதி அந்த பன்றி முனீர் மற்றும் அதிகாரிகள் சென்று இது கையெழுத்து போட்டு மிகப்பெரிய மகிழ்ச்சி ஆரவாரத்தோடு நிறைவேற்றுகிறாங்க. இன்னைக்கு சர்வதேச அளவில் இதுதான் பேச்சா போயிட்டு இருக்கு. இந்த இரு நாடுகளோடு வருகின்ற காலங்களில் புதிதான நாடுகள் சேர்த்து கொள்ளப்படும் இப்படின்னு அவங்க அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. விரைவில் பார்த்தீங்கன்னா கத்தார், எகிப்து, ஜோர்டான் போன்ற நாடுகள் இந்த கூட்டணியில நிச்சயமா இணைவாங்க. சில தினம் முன்னால் பேசியிருந்தேன், உருவாகின்றது அரபு கூட்டணி அப்படின்னு நான் பேசியிருந்தேன். அது அப்படியே நிறைவேறியிருக்கு. தொடக்கத்தில் இந்த இரண்டு நாடுகள், பிற நாடுகள் சேரப்படும். இந்த இரண்டு நாடுகளுமே ஓரளவு வல்லரசு நாடுகள் தான், பாகிஸ்தானும் சவுதி அரேபியாவும். இது இந்தியாவிற்கு விடுக்கப்பட்டுள்ள சவாலா அப்படின்னு கேட்டால் நிச்சயமா சவால் தான். இந்திய அதிகாரிகள் என்ன பதிவு பண்றாங்கன்னா, நாங்கள் உற்று நோக்குகிறோம், பார்த்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. நிச்சயமா இந்தியாவிற்கும் இஸ்ரேலுக்கும் விடுக்கப்பட்ட சவால்னு சொல்லணும். ஏன்னா இந்த பாகிஸ்தானை அவர் தேசம் உருவான பிறகு பாகிஸ்தானை அடித்தது ஒரே நாடுன்னு பார்த்தா இந்தியா தான். நம்ம தான் அவர்களை வந்து தொடர்ச்சியாக தாக்கிட்டு இருக்கோம். எல்லை தாண்டும் போது பயங்கரவாதத்தை ஊக்குவிக்கும் போது, எல்லை தாண்டி வன்முறையை ஊக்குவிக்கும் போது நம்ம தாக்கிட்டு இருக்கோம், உலகத்துக்கே தெரியும். அப்போ இந்த கூட்டணி இந்தியாவிற்கு விடுக்கப்பட்ட சவால்ங்கிறது 100க்கு 100 சரியானது. இரண்டாவது இஸ்ரேலுக்கு விடுக்கப்பட்ட சவால். இஸ்ரேல் இப்போ என்ன சொல்றாங்கன்னா, இந்த பயங்கரவாதிகளை யார் வச்சிருந்தாலும் சரி கண்டிப்பா அடிப்போம், இந்த கத்தாரை அடிச்ச கத்தாரை திரும்பவும் அடிப்போம் இருக்காங்க. ஏன்னா இந்த கொல்லப்பட்ட பயங்கரவாத தலைவர்கள் சிலர் தப்பிச்சதா தெரியுது, அவங்களை வெளியேற்றவில்லை என்றால் நிச்சயமா கத்தாரை திரும்ப அடிப்போம் அப்படின்னு இருக்காங்க. அடுத்து இஸ்ரேலுடைய பார்வையில் உள்ள நாடு எகிப்து. எகிப்திலுமே கணிசமாக ஹமாஸ் பயங்கரவாத தலைவர்கள் இருக்கிறாங்க. எகிப்து இப்போ அதை யோசிக்க நிச்சயமா இஸ்ரேல் அடிப்பாங்கன்னு யோசிக்கிறாங்க. அதை வெளியே அனுப்புறதுக்கு பதிலாக எகிப்து அந்த பயங்கரவாதிகளை பங்கருக்குள்ள பாதாளங்களில் கொண்டே மறைச்சு ஒளிச்சு வச்சுட்டு இருக்காங்க. அப்போ இதெல்லாமே இந்த கூட்டணிகள் இந்தியாவிற்கும் இஸ்ரேலுக்கும் விடுக்கப்பட்டுள்ள சவால் தான் பார்க்கணும். அதை தாண்டிய ஒரு பயமும் சவுதி அரேபியாவுக்கு இருக்கு. சரி, ஏன் திடீர்னு இந்த கூட்டணி திடீர்னு இப்போ உருவாக்கி பெருசு பண்றாங்க அப்படின்னா, முக்கியமான காரணம் எல்லாருக்கும் தெரியும். இஸ்ரேல் கத்தார் மீது தாக்குதல் நடத்தியது. இது வெளிப்படையாக பார்க்கும்போது தெரிய காரணம். அதுக்கு பின்னணியில் உள்ள காரணம் வந்து அமெரிக்கா மீது இருந்த நம்பகத்தன்மை இந்த அரபு நாடுகளுக்கு போயிருச்சு. வளமிக்க, அதாவது செல்வம் வளம் கொளிக்கும் அரபு நாடுகளுக்கு பாதுகாப்பு இருந்தது அமெரிக்கா தான். எடுத்துக்காட்டாக Qatar, Saudi Arabia, Bahrain, UAE, Dubai, இப்படி சொல்லிட்டே போகலாம். செல்வ வளம் கொளிக்கும் அரபு நாடுகளுக்கு அமெரிக்கா என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நீ எனக்கு எண்ணெயை கொடுத்துக்கிட்டே இரு, நான் வந்து எண்ணெய் எடுத்துக்கிட்டே இருக்கேன், உனக்கு தேவையான எல்லாம் பண்ணி கொடுத்துறேன், பாதுகாப்பையும் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதை மீறி கத்தாரை இஸ்ரேல் அடிச்சது மிகப்பெரிய தப்பு. அப்போ அந்த அமெரிக்கா மீதான நம்பகத்தன்மை போயிருச்சு. இப்போ நீ வேற ஏதாவது ஒரு வல்லரசு கூட்டணி தேவைன்னு நினைக்கிறாங்க. இன்னொரு காரணம் பாகிஸ்தானுக்கு பார்த்தா சீனா தற்சமயம் கொஞ்சம் பாகிஸ்தான் விட்டு வெளியே போறாங்க. இத்தனை நாள் பாகிஸ்தானுக்கு பின்னணி இருந்த சீனா இப்போ இந்தியா கூட புதிதாக நட்பு மாறுவதால் கொஞ்சம் பாகிஸ்தான் விட்டு வெளியே போறாங்க. நிதி உதவிகளை நிப்பாட்டி வைக்கிறாங்க. அப்போ அந்த நிதி உதவி பெறக்கு பாகிஸ்தானுக்கு ஒரு ஆள் வேணும். அப்போ சவுதிக்கு பாகிஸ்தான் துணை தேவைப்படுது, பாகிஸ்தானுக்கு சவுதி துணைப்படுது, அரபு நாடுகள் துணை தேவைப்படுது. ஆதலால் இவங்க இதை சேர்த்து இந்த கூட்டணி உருவாக்கி இருக்கிறாங்க. வருகின்ற காலங்களில் பாகிஸ்தான் பழையபடி பயங்கரவாதம் பண்ணும்போது இந்தியா தாக்குதல் நடத்தினால் சவுதி அரேபியா அல்லது பிற அரபு நாடுகள், எகிப்து அரபு நாடுகள் அங்கே வருமா, படைகள் அனுப்புவாங்கன்னா நிச்சயமா பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நிச்சயமாக அது செய்வாங்கன்னு தான் தோணுது. நாம் அதற்கேற்றால் போல பலத்தை பெருக்கிக் கொள்ள வேண்டும். நிச்சயமா வந்து அப்படி வந்தாலுமே இந்தியா சும்மாலாம் விட்டுட்டு இருக்க மாட்டாங்க. எல்லா நாட்டையுமே ஒரு சேர சேர்ந்து பார்த்துருவாங்க. இந்தியா அந்த அளவுக்கு மிகப்பெரிய வல்லரசு. அதே போலதான் இஸ்ரேலும். யாராவது ஒரு நாட்டை போய் தாக்கும் போது, இவர் திரும்ப கத்தாரை தாக்கும் போதோ இல்லை எகிப்தை தாக்கும் போதோ இவர்கள்லாம் வந்தா ஒரு சேர வச்சு இஸ்ரேலுமே பார்த்துருவாங்க. இன்னொன்று, இந்த அரபு நாடுகள் இந்த பன்றி பாகிஸ்தான்லாம் புரிஞ்சுக்கணும். அதே போல இந்த பக்கமும் கூட்டணி உருவாகுங்கிறது யோசிக்கணும். இப்போ இவர்கள் வந்து இந்த அரபியர்கள் இஸ்லாமியர்கள் ஒரு கூட்டணியை உருவாக்கும் போது அதற்கு மாற்றாக பிரிக்ஸ் நாடுகளுடைய இராணுவ கூட்டணி நிச்சயமா உருவாகலாம். அத்தனை நாடுகள் சேராட்டியுமே பரவாயில்ல, இந்தியா, சீனா, ரஷ்யா என்ற ஒரு கூட்டணி உருவாகலாம், இராணுவ கூட்டமைப்பு உருவாகலாம். அதை விட இந்த இஸ்லாமிய அரபு பயங்கரவாத நாடுகளுக்கு மாற்றாக இந்தியா, இஸ்ரேல் இந்த இரு நாடுகள் இராணுவ கூட்டமைப்பு உருவாகலாம். இது மிகப்பெரிய விஷயம் பார்க்கப்படும். இவர்கள் அறிக்கை கொடுத்தது போல இந்தியாவும் இஸ்ரேலும் இணைஞ்சு இஸ்ரேலை தொட்டால் எங்களை தொட்டது போல இந்திய ராணுவம் அங்கே போனாலோ, இந்தியாவை தொட்டால் எங்களை தொட்டது போல சொல்லி இஸ்ரேல் ராணுவம் வந்தாலோ உலகமே கதிகலங்கி போயிடும். இந்த மூடர் கூட நாடுகள் யோசிக்கணும், இதை இவங்களுக்கு தான் கூட்டணி உருவாக்க தெரியும் என்பது போல நினைச்சிட்டு இருக்காங்க. அதெல்லாம் கிடையாது. இந்தியா இஸ்ரேல் காலத்தின் கட்டாயமாக மாறலாம். ரொம்ப நாளாக வந்து இந்த அனுசார கொள்கையெல்லாம் பின்பற்றி கொண்டு தனியாக வந்து நிற்பதை விட இந்த பயங்கரவாதிகளை, பாலைவன பயங்கரவாதிகள் இல்லை இந்த இஸ்லாமிய பயங்கரவாத நாடான பாகிஸ்தானெல்லாம் பார்க்கணும் அப்படிங்கும்போது இந்த இரு நாட்டு கூட்டணியே போதுமானது. இந்தியா இஸ்ரேல் இந்த இரண்டு இராணுவமும் கூட்டணியான இராணுவம், எங்களை யாராவது தொட்டா நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வந்துடுவோம் அப்படின்னாங்கன்னா மொத்த இந்த பாலைவன பயங்கரவாதிகள், இஸ்லாமிய பயங்கரவாத நாடுகள் கப் சிப்புன்னு வாழை சுருட்டிட்டு உட்காந்துருப்பானுங்க. ஏன்னா விழுகிற அடி அப்பேற்பட்ட அடியாக இருக்கும். கொஞ்சம் யோசித்து பாருங்க, இந்திய தரைப்படையும் இஸ்ரேல் தரைப்படையும் சேர்ந்து உள்ள போறாங்க அப்படின்னா எப்படி இருக்கும்? இராணுவ வலிமை, இராணுவ வீரர்களின் வலிமையிலுமே நம்பர் ஒன்னா வரும். டெக்னாலஜி தொழில்நுட்பத்திலையும் நம்பர் ஒன்னா வரும். அப்போ இந்த நாடுகளில் இந்த அரபிய இஸ்லாமிய நாடை ஒன்றா சேர்ந்து அடிச்சிருவாங்க நிச்சயமா. அதனால இந்த மாதிரி கூட்டணியை உருவாக்குவது முன்னால இல்லை இதை போன்று பேசுவதற்கு முன்னால நிச்சயமா யோசிக்கணும். இதை தாண்டிய ஒரு பயம் வந்து சவுதி அரேபியாவுக்கு இருக்கு. அந்த பயத்தை ஏற்றுக்கொள்ளலாம். ஹவுதி பைத்தியங்களின் மேலான பயம். இந்த சவுதி அரேபியாவும் ஏமனும் எல்லை நாடுகள். இந்த ஏமன்ல வந்து ஒரு புரட்சி போல தோன்றி புதிதாக வந்தவர்கள் தான் இந்த ஹவுதி பைத்தியங்கள், ஹவுதி மூடர் கூடங்கள். அது வரும்போது இவர்களை எதிர்த்து சவுதி இராணுவமும் ஏமன் இராணுவமும் சேர்ந்து தான் போரிட்டாங்க. ஆனால் ஹவுதியை ஜெயிக்க முடியல. ஹவுதி வெற்றி பெற்று அவர்களுக்கான நாட்டை உருவாக்கி விட்டார்கள். ஹவுதின்னு தனி நாடாக இப்ப இருக்கு. இந்த சவுதி அரேபியா நிர்பந்தத்தால உலக நாடுகள், ஐநா சபை அவைகளை அங்கீகரிக்கவில்லை. சவுதிக்கு என்ன பயம்னா, நாளைக்கு ஒருவேளை ஹவுதி பைத்தியங்கள் ஒன்று கிளம்பி சவுதி மேல தாக்குதல் நடத்தினாலோ அல்லது சவுதியை பிடிச்சாலோ மிகப்பெரிய பிரச்சனை ஆயிடும். அப்போ சவுதி தனித்தும் பார்க்கலாம், சவுதி வல்லரசு தான் என்றாலுமே ஒரு கூட்டணி இருந்தா இந்த ஹவுதி பைத்தியங்களை ஜமாளிக்கலாங்கிற ஒரு முக்கியமான காரணம் சவுதி அரேபியாவுடைய இந்த கூட்டணிக்கு பின்னணியில் இருக்கு. ஏன்னா இந்த சவுதி அரேபியா தான் மொத்த இஸ்லாமிய அரேபிய நாடுகளில் நம்பர் ஒன் நாடு. அதற்கு மிக முக்கியமான காரணம் அங்கே உள்ள மெக்கா மெதினா. அந்த மெக்கா மெதினா யாற்று இருக்கோ அந்த நாடு தான் உலகத்திலேயே இந்த இஸ்லாமிய உலகங்கள் நம்பர் ஒன்னா இருக்கும். ஏன்னா மெக்கா மெதினா அவருக்கு புனிதமானது, அங்கே போய் தான் தீரணும். ஒருவேளை ஹவுதி நாளைக்கு சவுதி மேலே படையெடுத்து மெக்கா மெதினாவை பிடித்து விட்டால் என்ன செய்வது என்ற ஒரு பயம் சவுதிக்கு இருக்கு. இது ஏற்கனவே இப்படி ஒன்று நடந்தது. இதுக்கு முன்னால் இப்படி ஒரு பைத்தியக்காரத்தனம், மிகப்பெரிய பைத்தியக்காரத்தனம், மிகப்பெரிய பிரச்சனையாக வேண்டியது. 1979வது வருஷம் நவம்பர் மாதம் கடைசியிலிருந்து டிசம்பர் மாதம் 4ஆவது தேதி வரைக்கும் ஒரு மிகப்பெரிய போர்னு சொல்லலாம் இங்க சவுதி அரேபியா மேல நடத்தப்பட்டது. அங்க வந்து மெக்கால கிராண்ட் மாஸ்க்கும்பாங்க, பெரிய பள்ளி, அதான் மிகப்பெரியது, மிக உலகத்திற்கே நம்பர் ஒன், இந்த இஸ்லாமிய உலகத்திற்கு முதல் புனிதமான இடம். அதை வந்து வெறும் ஒரு 600 பயங்கரவாதிகள் கைப்பற்றினாங்க. வெறும் 600 பயங்கரவாதிகள். அப்போ உள்ளுக்குள்ள வந்து 50,000க்கு மேற்பட்ட அந்த நகரத்தில் தொழுகைகளை நடத்தி கொண்டிருந்தாங்க. மதியம் தொழுகை நடத்தின பிறகு இதுக்கு தலைவனாக இருந்தவன் வந்து ஜுஹைமான் அல் ஹத்தாபி. இவன் தான் அந்த 600 பேர் கொண்ட பயங்கரவாத குழுக்கு தலைவன். இவன் தலைமையில் தொழுகைக்கு வரவர்கள் போல வந்து திடீர்னு ஆயுதங்கள் அங்கே ஒளிச்சு வைக்கப்பட்டிருந்த ஆயுதங்களை எடுத்துட்டு அந்த பள்ளிவாசல் கதவையெல்லாம் பூட்டி பள்ளிவாசலை கைப்பற்றிட்டாங்க. மெக்கால கைப்பற்றிக்கிட்டு இந்த பள்ளிவாசல் இனிமேல் எங்கள் கட்டுப்பாட்டில் இருக்கு, இந்த சவுதி அரேபியாவும் எங்களுடையது தான், நாங்கள் போர் புரிவோம்னு சொல்லி அந்த பள்ளிவாசல்ல வந்து உயரமான கோபுரங்கள் இருக்கும், மினார்பாங்க இல்லையா, அதில் எல்லாமே ஸ்னைப்பர் சரி உட்காந்துட்டாங்க. இந்த 600 பயங்கரவாதிகள் குறி தவறாம சுடக்கூடிய பயங்கரவாதிகள், நீண்ட தூரம் சுடக்கூடிய துப்பாக்கி எடுத்துட்டு ஸ்னைப்பர் பொசிஷன்பாங்க. அப்படி ஸ்னைப்பர் பொசிஷன் எடுத்தாங்க மினாரில் போய் உட்காந்துட்டு. அப்போ இந்த சவுதி அரேபிய இராணுவத்தால் உள்ள வர முடியல, வருபவர்களை துல்லியமாக சுட்டுக் கொண்டாங்க மேல இருந்து. சவுதி மிகப்பெரிய இராணுவ தாக்குதலை நடத்த முடியல. ஏன்னா அது பள்ளிவாசல், உலகத்தில் நம்பர் ஒன் பள்ளிவாசல். டாங்குகள் மூலமாகவோ ஷெல்கள் மூலமாகவோ தாக்குதல் நடத்தவே முடியாது. அதை நிச்சயமா தரை துருப்புகள் தான் உள்ள போகணும், உள்ள போக முடியல. போகும்போது சரமாரியா மேலே சுட்டாங்க. இந்த பிரச்சனை பெருசா போச்சு. ஆரம்ப காலகட்டத்தில் 100க்கு மேற்பட்ட சவுதி இராணுவ வீரர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டாங்க அவங்களால. அந்த பள்ளிவாசலை முற்றாக கைப்பற்றி தொடர்ச்சியாக அந்த பிரசங்கங்களை அந்த அதுக்கு தலைவனாக இருந்தவன் ஜுஹைமான் அல் ஹுத்தாபி அவன் பிரசங்கங்களை கொடுத்துக்கிட்டு இந்த மன்னர் ஆட்சிக்கு எதிராக, சவுதிங்கிறது ஒரு மன்னர் ஆட்சி, ஒரு குடும்பம் மட்டுமே ஆட்சி செய்து இதெல்லாம் தப்பு, இது இஸ்லாமிய ஆட்சி கிடையாது, இஸ்லாமிய ஆட்சியை நம்ம கொண்டு வருவோம்னு சொல்லி தொடர்ச்சியாக பேசிட்டு இருந்தான். சவுதி அரேபியாவில் ஒன்றும் பண்ண முடியாமல் பிரான்ஸ் இருந்தும் பாகிஸ்தான் இருந்தும் உதவி கேட்டாங்க. அப்போ பாகிஸ்தான் அன்றைய காலகட்டத்தில் பாகிஸ்தானுடைய அதிரடிப்படை கமாண்டோஸை சவுதிக்கு அனுப்பிவிட்டாங்க. பிரான்ஸ்லேருந்து வெறும் 3 பேர் கொண்ட 3 பேர் தான் வந்தாங்க. சிறப்பு அதிரடிப்படை ஆலோசகர்கள் வந்தாங்க. வந்து அந்த நிலைமையெல்லாம் பார்த்துட்டு, சரிங்க டாங்குகள் கொண்டு போக முடியாது, போரிமான குண்டு போட முடியாது, பள்ளிவாசல் முதன்மையாக முக்கியமானது அப்படிங்கும்போது வேற வழி இல்லாமல் அந்த பள்ளிவாசலுக்குள்ள விஷவாயுக்களை உள்ள பம்ப் பண்ணலாம், உள்ள செலுத்தலாம்னு சொல்லி இந்த பிரான்ஸோடைய ஆலோசகர்கள் சொன்னாங்க. அதற்கேற்றார் போல இரவு நேரத்தில் விஷவாயுவை உள்ள செலுத்தி அதுக்கப்புறம் சவுதி சிறப்பு அதிரடிப்படையினர், பாகிஸ்தான் கமாண்டோஸ் அந்த பள்ளிவாசலை ஸ்டோம்பாங்க தகர்த்து உள்ள வந்து எல்லாத்தையுமே பிடிச்சி மீட்டாங்க.
அதில் ஈடுபட்ட அத்தனை பயங்கரவாதிகளையும் கொடூரமாக கொன்னாங்க சவுதியில். ஒரு தடவை மொத்தமாக மக்கள் பார்க்கும்போது 60 பேருக்கு இந்த பயங்கரவாதிகளுக்கு மரண தண்டனை கொடுக்கப்பட்டது. இதுக்கு தலைமை ஏற்ற நபருடைய தலையை துண்டிச்சாங்க. இப்படிதான் இந்த பிரச்சனை முடிச்சு. இதை போல நாளை ஹவுதியிலிருந்து ஒரு மூடர் கூட்டம் கிளம்பி சவுதி மேலே சண்டை போட்டு ஒருவேளை மெக்கா மெதினா பிடிச்சா அதுக்கப்புறம் அந்த சவுதி அரேபியாங்கிறது முழுக்க முழுக்க ஹவுதியோட கட்டுப்பாட்டில் போயிடும். ஹவுதி வந்து உலகத்தில் நம்பர் 1 இஸ்லாமிய நாடாக வந்துடுவாங்க. அதனால தான் இந்த பயம் சவுதி அரேபியாவுக்கு ரொம்ப நாளாக இருந்துகிட்டு இருக்கு. ஏற்கனவே சவுதி அரேபியாவுக்கு சிறப்பு இராணுவ பயிற்சி கொடுப்பது பாகிஸ்தான் தான். சில ஆயிரம் பாகிஸ்தான் இராணுவ வீரர்கள் எப்பொழுதுமே சவுதியில் இருந்துகிட்டே தான் இருக்காங்க. ஒட்டுமொத்த அரபிய இஸ்லாமிய நாடுகளில் பாகிஸ்தான் வல்லரசு தான். ஏன்னா அவங்க கிட்ட இருந்து 172 அணுகுண்டுகள் இருப்பது மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட். மிகப்பெரிய தரைப்படையுமே அவங்க வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால இந்த பாகிஸ்தான் தலைமை, சவுதி அரேபியா உபதலைமைன்னு சொல்லி இந்த கூட்டணிகள் இனி பெருசாக தான் வாய்ப்பு இருக்கு. சவுதி அரேபியாவுமே அணுகுண்டுகள் செய்ய வேண்டும் என்று முயற்சியில் ஈடுபடும் நாடு தான். பார்க்க வந்து ரொம்ப பக்தியுள்ள நாடு மாதிரி தெரியுது. அவர்களுமே அணுகுண்டுகள் செய்யணும்னு அந்த முயற்சியில் அவங்களும் இருந்தாங்க. எகிப்தும் அணுகுண்டு செய்யணும்னு இருந்தாங்க. எகிப்துட்ட பணம் இல்லாமல் போச்சு, சவுதி அரேபியாட்ட தொழில்நுட்பம் இல்லாமல் போச்சு. இப்போ பாகிஸ்தான்கிட்ட அணுகுண்டுகள் இருக்கு, பணம் இல்லை. அப்போ சவுதியை கூட சேர்த்தி கொள்ளும் போது இன்னும் வந்து பாகிஸ்தான் தன்னோட இராணுவ ரீதியாக வளர்த்து கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கு. சவுதி அரேபியா ஒருவேளை அணுகுண்டு செய்வதற்கான வாய்ப்புமே இருக்கு. சவுதி அரேபியா நிலைப்பாடு என்ன அப்படின்னா, ஈரான் என்றைக்கு அணுகுண்டு செய்யறாங்களோ அதற்கு அடுத்த நாள் நாங்களும் செஞ்சிருவோம். இதுதான் அவங்களுடைய உறுதிமொழி. ஈரான் செஞ்சா அடுத்த நாளே நாங்கள் அணுகுண்டு செய்வோம், அது எங்களுக்கு உரிமை, எங்களுக்கு வந்து அது உரிமை கொடுப்பது போல சொல்றாங்க. அதனால சவுதி அரேபியா இந்த முயற்சியில் இருக்கனால இந்த தேசங்களுக்கு, இந்த பயங்கரவாத நாடுகளுக்கு இரண்டு கூட்டணியுமே தேவையான கூட்டணியா இருக்கு. ஹவுதி பைத்தியங்களை தாண்டி இது நிச்சயமாக இந்தியாவிற்கு விடப்பட்ட சவால் தான் சொல்லணும். ஏன்னா பாகிஸ்தான் அடி வாங்க போவது நம்மகிட்ட மட்டும்தான். அதனால அப்போ வந்து ஒருவேளை பாகிஸ்தான் அடிக்கும்போது இந்த சவுதி அரேபியாவோ இல்லை பிற அரபு நாடுகளோ சேர்ந்து வருவது மிகப்பெரிய பிரச்சனைக்குள்ளான விஷயம். அப்படிங்கும் போது இந்தியா தன்னுடைய நிலைப்பாட்டை இந்த இராணுவ ரீதியாக மாற்றி பிரிக்ஸ் கூட்டணியை கொண்டுடலாம். இந்தியா, ரஷ்யா, சீனா இந்த இராணுவ கூட்டமைப்பில் ஒரு ஸ்திரமாக கொண்டுடலாம். இல்லைன்னா இந்த பயங்கரவாதங்களை, இஸ்லாமிய அரபிய பயங்கரவாதத்தை எதிர்த்து போராடணும்னா ஒரே ஒரு கூட்டணி தான் உலகம் முழுவதும் ஞாபகத்துக்கு வரும், இந்தியா இஸ்ரேல் கூட்டணி. இப்படி ஒன்று உருவாயிடுச்சுன்னா உலகமே மிக மகிழ்ச்சிக்குள்ளாயிருவாங்க. என்ன நினைப்பாங்கன்னா, இந்த பயங்கரவாதத்துக்கு, அரபிய இஸ்லாமிய பயங்கரவாத வாதிகளுக்கு, பயங்கரவாத நாடுகளுக்கு ஏற்ற நாடு இதுதான். இதுனா இந்த ரெண்டு தான் அடிச்சு சொல்ல முடியும். அமெரிக்கா, ரஷ்யா, சீனா எதுவுமே கிடையாது. இந்தியா இஸ்ரேல் ஒரு இராணுவ கூட்டமைப்பு உருவாகி உலகம் எங்களை தொட்டா நாங்கள் ரெண்டு பேர் சேர்ந்து வருவோம்னு சொன்னாங்கன்னா இந்த இஸ்லாமிய அரபிய பயங்கரவாத கூட்டு நாடுகள் கப் சிப்புனாயி வாழை சுருட்டிட்டு உட்காந்துக்குவாங்க. நிச்சயமா செய்யணும் அதை. நன்றிகள்.